நான் அந்த கணை வந்த பிரகாரமாக சென்று ஆராய்ந்து பார்த்தேன். ஆனால் என்னுடைய மந்திரமால் ஒரே வீசாக வீசினேன். அந்த வன்னிமரமானது நான்கு துண்டாயானது. அதில் மறைந்திருந்த வேடனவன் ஈயாய் பறந்து தெய்வலோகம் சென்று விட்டான். இந்த பிரகாரமாக அதாவது சங்கரானவர் அந்த அம்பு எங்கிருந்து வந்ததோ சென்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த கிருஷ்ணனானவன் சங்கரை அங்கிட்டும் இங்கிட்டுமாக ஆட்டங்கள் காட்டி அவரை அலற அழைத்து விட்டு ஈயாய் பறந்து தெய்வலோகம் சென்று விட்டான். அவன் ஈஸ்வரனால் ஆட்டம் அனுப்பிவிட்ட ஆள் அல்லவா? அவர் தெய்வமானவர். இங்கிட்டும் இங்கிட்டும் சங்கரை ஆட்டம் காட்டி ஈயாய் பறந்து தெய்வலோகம் சென்று விட்டார். அடே வீரபாகு, அந்த பாதகன் விட்டு அம்பினான். எனக்கு ஒரு மயக்கமாய் வருகிறப்பா வீரபாகு, மயக்கமாய் வருகிறேன். உண்மை வைத்த ஆணையை விட்டு விட்டேன். நம்மளுடைய அன்னாருக்கு தெரிவிக்கும்படியாக ஒத்தப்பரசை எழுப்ப வேண்டும் அப்பா வீரபாகு, எழுப்ப வேண்டும்.
இதை எழுப்பி
வீரபாகு.
அவன் அந்த மொழி கேட்டு போக அவன் அழைத்து வரான் முரசு.
அவன் அந்த மொழி கேட்டு போக அவன் அழைத்து வரவே முரசு.
அவன் பொன்னாருக்கு கேட்கும் பாடி அவன் பேர் முரசும் அழைத்து வரான்.
அவன் பொன்னாருக்கு கேட்கும் பாடி அவன் பேர் முரசு அழைத்து வரான்.
அங்க சத்தி அம்மா கேட்கும் பாடி அவன் தவியோசையும் அழைத்து வரான்.
அந்த சக்தி அம்மா கேட்கும் பாடி அவன் தவிரோசையும் அழைத்து வரான்.
ராஜநாடர, நீங்கள் தெரிவித்த பிரகாரமாக சத்தியம் கேட்ட பொன்னர் காது கேட்கும்படியாக என்னுடைய எங்க காசு போட்டு எடுத்த ஒத்த பரசு ஒத்த பரசு எடுத்து அழித்து விட்டு எடுத்தார.
அடே வீரபாகு, மிக்க சந்தோஷம் வீரபாகு, மிக்க சந்தோஷம். அடே வீரபாகு, அந்த பாதகன் விட்டு அம்பினார். எனக்கு ஒரு மயக்கமாய் வருகிறப்பா வீரபாகு, மயக்கமாய்.
ஐயோ பரமேஸ்வரா.
வேடபுரிகாடு வெள்ளாமல் சோம்பிலே வேடபுரி நன்னாளிலே எங்களுடைய சிவன் ராத்திரி கழித்த எட்டாம் நாள் வீரப்போர் திருவிழாவிலே வேடப்பூர் நன்னாளிலே ஆடிய கால்களாகப்பட்டது. என்னுடைய பாலப்பட்டி மாரியம்மன் திடலிலே ஆடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சக்தியை நிலைநாட்டும் விதமாக இப்பொழுது சங்கரானவர் படுகளமாக போறாரு. அதனால பெரியவங்க படுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் எழுப்பி விட்டுருங்க. சின்னவங்க முடிச்சு படுத்திருந்தாங்கன்னா அப்படியே மேல கை போட்டுங்க, எழுப்பிட வேணாம். அது மாதிரி சாமி ஆடி யாரு வந்தா அந்த இடத்துல கொஞ்சம் பாதுகாத்துங்க. சங்கருடைய ரத்த குருதிகள் நின்ற பின்பு உங்களுக்கு திருநீர் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சங்கரானவர் படுகளமாறு விதம் காண்க.